மகள் லக்ஷ்மிக்கு பெண் குழந்தை பிறந்த உடனேயே செங்கோடன் சம்மந்தி வீட்டிற்கு செய்தி சொல்லி அனுப்பியிருந்தான். பிறந்தது பெண்ணாக போனதால் மூன்று மாதங்கள் வரை யாருமே வந்து குழந்தையையும் லக்ஷ்மியையும் பார்க்கவே இல்லை. செங்கோடனும் நடையாய் நடந்தான். சென்ற மாதம்தான் மகனை மட்டும் அனுப்பி வைத்தாள் மாமியார்காரி. குழந்தையை செங்கோடன் புகுந்த வீட்டிற்கு கொண்டு வந்து விடும்போது தங்கச் சங்கிலி, வளையல், இடுப்புக்கு அரைஞான், கொலுசு அத்தனையும் போட்டு அழைத்து வர வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டாள். லக்ஷ்மியின் புருஷன் நல்லவன்தான், ஆனால் வாயில்லா பூச்சி. அம்மா சொல்லுக்கு எதிர்பேச்சு பேசத் தெரியாமல் அவள் சொல்வதை அப்படியே வந்து ஒப்பித்துவிட்டு போனான். செங்கோடனுக்கு அதிர்ச்சியாயிருந்தது. இத்தனையும் செய்து அனுப்பி வைக்க அவனுக்கு ஏது பணம்? ஏற்கனவே கல்யாணத்திற்கு வாங்கிய கடனே நிலுவையில் உள்ள நிலையில் இது எப்படி சாத்தியம்? ஒவ்வொரு முறையும் லக்ஷ்மி பிறந்த வீட்டுக்கு கண்ணை கசக்கி கொண்டு வரும்போதெல்லாம் செங்கோடனின் வீட்டில் ஒவ்வொரு பொருளாக மார்வாடி கடைக்கு போகும். இவ்வளவு பெரிய தொகைக்கு எங்கே போவான்? யோசித்தே மேலும் ஒரு மாதம் ஓடிவிட்டது. அவனது மனைவி அஞ்சலையிடமும் ஒரு பொட்டு நகை கூட கிடையாது. இந்த நிலையில்தான் செங்கோடனுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்தது. அவன் தன் இன்னொரு மகளாய் வளர்த்த செவலை பசுவையும் அதன் கன்றுக்குட்டியையும் விற்றுவிட முடிவு செய்தான். செவலை பசு அவர்கள் வீட்டிற்கு வந்த நாள் முதல் லக்ஷ்மியே வந்தது போலத்தான் நினைத்தார்கள் செங்கோடனும் அஞ்சலையும். ஆனால் இப்போது இருக்கும் நிலையில் அந்த லக்ஷ்மியை வீட்டை விட்டு அனுப்பினால்தான் அவர்களது பெண் லக்ஷ்மி புருஷன் வீட்டிற்கு போய் வாழ முடியும். புதிதாக கன்று போட்ட பசுவை விற்பதற்கு முடிவு செய்து மாட்டுத் தரகர் காளியிடம் சொல்லியிருந்தான். அவனும் மறுநாள் காலையிலேயே வந்து மாட்டையும் கன்றுக்குட்டியையும் பார்த்துவிட்டு உடனேயே ஓட்டி போக முயன்றான். ஆனால் செங்கோடனுக்கு வெள்ளிக்கிழமையும் அதுவுமாக செவலை பசுவை வீட்டை விட்டு அனுப்ப மனசு இல்லாததால் காளியை மறுநாள் வரச் சொல்லி அனுப்பிவிட்டான். காளியின் வீட்டில் வந்து ஒரு வியாபாரி செவலை பசுவையும் கன்றையும் பார்க்க போவதாகவும் நல்ல விலைக்கு போவதாகவும் சொல்லியிருந்தான். நல்ல விலைக்கு போனால் கொடுப்பதாகவும் அல்லது மாட்டுச் சந்தையில் கொண்டு போய் விற்றுவிடப் போவதாகவும் காளி செங்கோடனிடம் சொன்னான். வரும் பணத்தில் காளிக்கென்று தனியாக கமிஷன் பணம் வேறு கொடுத்தாக வேண்டும். மீதியில் குழந்தைக்கு நகையும் சட்டையும் லக்ஷ்மிக்கு ஒரு பாலிஸ்டர் புடவையும் ரவிக்கையும் வாங்கி கொடுத்து அவள் புருஷன் வீட்டில் விட்டுவிட்டு வர வேண்டியதுதான். இன்று ஒரு நாள் மட்டும்தான் செவலை பசுவும் கன்றுவும் அவன் வீட்டில் இருக்கும். பார்த்து பார்த்து ஆசையாய் வளர்த்த பசு கொஞ்சமும் வயிறு வாடாமல் தீனி வைப்பாள் அஞ்சலை. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கூட கேட்பார்கள், இன்னும் ஒரு அரை லிட்டர் பால் கறக்கலாமே, அதற்குள் ஏன் கன்றுக்குட்டியை அவிழ்த்து விடுகிறாய் என்று.
செங்கோடனுக்கு காசு முக்கியமில்லை. அவனுக்கு செவலை பசுவும் கன்றுவும் பிள்ளை மாதிரி. அப்படியெல்லாம் செல்லமாய் வளர்த்த பசுவை இப்படி விற்கும் நிலைக்கு வந்துவிட்டதை எண்ணி கண் கலங்கினான். செவலைக்கு தீனியை கலக்கி வைத்துவிட்டு முதுகை தடவி கொடுத்தபோது தலையை தலையை ஆட்டிக்கொண்டு இவனை நக்கியது. செங்கோடனுக்கு துக்கம் தொண்டையை அடைக்க வீட்டிலிருக்க பிடிக்காமல் வயல் வரப்பில் சுற்றிவிட்டு பொழுது சாயத்தான் வீட்டிற்கு வந்தான். வீட்டில் விளக்கு கூட ஏற்றாமல் அஞ்சலை உட்கார்ந்திருந்தாள். கொல்லையில் மகள் லக்ஷ்மி குழந்தையை வைத்து கொண்டிருந்தாள். சமையல் செய்ததற்கான அறிகுறியே இல்லாமல் அடுப்பு அணைந்து கிடந்தது. கொட்டிலில் செவலை பசுவுக்கு கலக்கி வைத்த தீனி அப்படியே இருந்தது. செங்கோடனுக்கு கவலையாக போயிற்று. பிரித்து போட்ட வைக்கோலையும் தொடவே இல்லை செவலை பசு. செங்கோடனுக்கு தானும் தரகனும் பேசியது ஒருவேளை இந்த பசுவுக்கு புரிந்து போயிருக்குமோ என்று கூட தோன்றியது. மறுநாள் காலை காளி வந்து அட்வான்ஸ் பணமாக ஆயிரத்தி ஐநூறு ஒன்றை கொடுத்தான். செவலை பசுவை வாங்கவிருக்கும் வியாபாரியை உனக்கும் தெரிந்தவர்தான் செங்கோடா, அதுவும் நல்ல விலைக்கு கேட்பதாகவும் சந்தோஷமாகச் சொன்னான். செவலை பசுவை தன் வீட்டில் கொண்டு போய் வைத்து கொள்ளப் போவதாகவும் இன்னும் இரண்டு நாட்களில் அந்த வியாபாரி முழு பணத்தையும் கொடுத்துவிட்டு பசுவையும் கன்றையும் ஓட்டிச் செல்ல இருப்பதாகவும் சொன்னான். செங்கோடனுக்கு நெஞ்சடைக்க செவலையை தடவி தடவி கொடுத்தான். கயிற்றை அவிழ்த்து காளியிடம் கொடுத்தான். கன்றுக்குட்டியை தூக்கி கொண்டு வீட்டு வாசலுக்கு வந்தான். அஞ்சலை அழுது கொண்டே உள்ளே ஓடிவிட்டாள். செவலை பசு வீட்டு வாசலை விட்டு நகர மறுத்து அடம் பிடித்தது. காளி செங்கோடனுக்கு பயந்து எதிரே அடிக்காமல் குச்சியால் தட்டி தட்டி தள்ளி கொண்டு போனான். சிறு வயதிலிருந்தே லக்ஷ்மி பசுவுடன் விளையாடுவது என்பது லக்ஷ்மிக்கு பிடித்தமான ஒன்று. தன்னால் பசுவுக்கு இப்படி ஒரு காரியம் நிகழ்வதை லக்ஷ்மியும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் பரிதவித்துக் கொண்டிருந்தாள். வீடு வெறிச்சோடி போய் கிடந்தது. அன்றும் யாருமே சாப்பிடவில்லை. எதேச்சையாய் கொட்டில் பக்கம் போன செங்கோடனுக்கு கொட்டில் வெறிச்சோடி கிடப்பதை பார்த்ததும் பகீரென்றது. கழுத்து மணி குலுங்க ஓடி வரும் கன்றுக்குட்டி கட்டியிருந்த இடத்தில் அப்படியே உட்கார்ந்து குலுங்கி குலுங்கி அழுதான். இரவெல்லாம் கொட்டிலில் மா மா என்று சத்தம் கேட்பது போலவே இருந்தது. தூக்கம் வர மறுத்தது. செவலையை வாங்க போகும் வியாபாரியிடம் செவலையும் கன்றும் படப்போகும் அவஸ்தையை நினைத்த போது சட்டென்று நெஞ்சை அடைப்பது போல இருந்தது. எழுந்து உட்கார்ந்து கொண்டான். தன் பெண்ணையும் குழந்தையையும் வாழ வைப்பதற்கு செவலையையும் கன்றையும் பலி கொடுப்பது போல தோன்றியது. இடுப்பில் முடிந்து வைத்திருந்த ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபாய் பணம் பாவு மூட்டையாக கனத்தது. லட்சுமி இதுவரை பல முறை மாமியார் காரியால் விரட்டப்பட்டு வீட்டிற்கு வந்திருக்கிறாள். அதுவும் இல்லாமல் தலை தீபாவளி, தலை பொங்கல், ஆடிச்சீர் என்றும் வீட்டையே துடைத்து செய்தாயிற்று. இப்போது செவலையையும் கன்றையும் விற்று அவளை மாமியார் வீட்டிற்கு அனுப்பி வைத்தால் நாளை குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தல் என்று அடுத்த செலவுக்கு அவள் அழுது கொண்டு வரும்போது செங்கோடன் வீட்டில் விற்பதற்கு ஒன்றுமே இல்லை.
செங்கோடன் தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்தான். காசு பணம் எதிர்பார்க்காமல் கட்டிய பெண்ஜாதியும் குழந்தையும் தான் வேண்டும் என்று மருமகன் எப்பொழுது வருகிறானோ அதுவரை மகள் லக்ஷ்மியை தங்கள் வீட்டிலேயே வைத்துக் கொள்வதாக முடிவு செய்து கொண்டான். நாளை விடிந்ததும் முதல் காரியமாக காளியிடம் போய் அட்வான்ஸ் பணம் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றை திருப்பி கொடுத்துவிட்டு செவலையையும் கன்றையும் ஓட்டி கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தீர்மானித்ததும் தான் மன உளைச்சல் அடங்கியது. இருட்டு நீங்கி வானத்தில் வெளிச்சம் வந்தபோது செங்கோடன் மனதிலும் ஒரு தெளிவு. மறுநாள் லேசாக விடிய ஆரம்பித்ததும் செங்கோடன் எழுந்து போய் வாசல் கதவை திறந்தான். வாசலில் செவலை பசு நின்று கொண்டிருந்தது கன்றுக்குட்டியுடன். மன நிம்மதியுடன் கொடுத்த முன்தொகையை தரகரிடம் திரும்ப கொடுத்து விட்டான் செங்கோடன். அந்த குடும்பமே மருமகனின் மனமாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தது. கணவனை நினைத்து வருத்தப்பட்டாலும் லக்ஷ்மி தன் பெற்றவர்களின் நிலையை எண்ணி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவள் குடும்பத்துடனேயே ஒன்றி பழகி போய்விட்டாள். அடுத்த ஆறு மாதம் இயல்பாகவே சென்று கொண்டிருந்தது. லக்ஷ்மி ஒரு நாள் திடீரென்று தன் கணவன் சாயலில் ஒருவர் தூரத்தில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். சத்தியமாக அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை அப்படி ஒரு நாள் வரும் என்று. தனக்காகவும் தன் குழந்தைக்காகவும் அம்மாவின் பேச்சை மறுதளித்துவிட்டு வந்திருப்பதை தெரிந்து கொண்டு ஓடிப்போய் இறுக்கி அணைத்து கொண்டாள். இனி அவள் வாழ்வு சுகவாழ்வுதான். செவலை பசு பாசத்துடன் தன் கன்றுக்குட்டியை நக்கிக் கொண்டிருக்க இங்கு கணவன் மூலம் லக்ஷ்மிக்கு முத்தமழை பெய்து கொண்டிருந்தது. யதார்த்தமாக வீட்டிலிருந்து வெளியே வந்து இதனை பார்த்து கொண்டிருந்த செங்கோடன் மனம் ஆயிரம் பூரிப்புடன் இரு கண்களும் ஆனந்தத்தில் கலங்கியது.